வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். விருச்சிக ராசி இப்போ முதல் பகுதி ஜனவரி தொடங்கி மார்ச் வரை. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர். ஏன்னா செவ்வாய் எப்போவுமே ஒரு எனர்ஜி பிளானட், ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய பிளானட். அதுதான் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கார். உங்கள் ராசியில் சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி, அதனால் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் ஆட்ரிபியூட்ஸ் ஆஃப் விருச்சிக ராசியாக இருக்குது. இப்போ இந்த விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த வருட தொடக்கத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய் இப்படி பல பிளானட்ஸ் பார்த்தீங்கன்னா, சூரியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க தனுஷ் ராசியில். அப்போ இரண்டாம் வீட்டில் இவ்வளோ பிளானட்ஸ் இருக்கும்போது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லலாம்னா, ஃபினான்ஸுக்கு நல்லது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நன்மை, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம், முக்கியமாக பேசக்கூடிய திறன், பல விஷயங்களை பேசியே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான தன்மையெல்லாம் சொல்கிறது. ஹெல்த் எப்படி இருக்கும்? நன்றாகவே இருக்கும், எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லை. இப்போ ஒரே ஒரு விஷயம் இதில் என்னென்னா, கொஞ்சம் நர்வ்ஸ் கொஞ்சம் வீக்கன் பண்ணும். ஏன்னா இந்த ரெண்டாம் வீட்டை சனி பார்க்குறார், அங்கே புதன் செவ்வாய் எல்லாம் இருக்காங்க. இப்போ நர்வ்ஸ் சம்மந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது வீக்னஸை கொடுக்கறது, கொஞ்சம் வயசானவங்களுக்கு உடம்புல கொஞ்சம் டயர்ட்னஸை கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படும். இப்போ பேசிக் கேர் is essential. அப்போது இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது, இரண்டு மூன்று நான்கு இந்த இடங்கள்ல தான் எல்லா கிரகமும் ஒன்றா போகிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சுன்னு போகிறாங்க. இது நன்மையா? நிச்சயமாக நன்மை. குறிப்பாக என்ன சொன்னால், செவ்வாய் உச்சத்தை நோக்கி செல்கிறார்.
மகர ராசிக்குள்ளே பிர போகும்போது செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உச்சமடையும் போது செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, தைரியம். அப்போ உடம்புல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவு வலிமை ஏற்படுகிறது. அதனால் உங்கள் ரெசிஸ்டன்ஸ் நல்லா இருக்கிறதால பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழலும் ஏற்படும். ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை. வர வேண்டிய ஃபைனான்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் கெரியர் கெரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புன்னு எதுவும் இல்லை, நல்லபடியாக தான் இருக்கும். கெரியரில் நல்ல விஷயங்கள்லாம் லைஃப்பில் நடக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை, எல்லா நன்மைகளும் நிறைத்து காணப்படுகிறது. சில நேரங்களில் வீடு, லேண்டு ஏதாவது வாங்குகிறேன், புக் பண்ணுறேன், நல்லபடியாக நடக்கும். சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம் ஜுவல்லரிஸ் வாங்கணுன்ட்டு வாங்க முடியும். சிறு பிரயாணங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க இந்த காலகட்டத்தில். அடுத்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டம். இப்போ இதில் ஒரு வில்லங்கமான சூழல் என்ன வருது? இந்த ஏப்ரல் மாதம் செவ்வாயும் சனியும் ஒன்று கூடுகிறார்கள், சூரியனும் அங்கே போய் சேர்ந்தார். இதெல்லாம் ஐந்தாம் இடத்தில் நடக்கின்றன. ஐந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். மொத்தத்தில் மனசில் ஒரு கவலைகளை உண்டு பண்ணக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை ஒரு பயமோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவர், கொஞ்சம் உணர்ச்சி வேகம் அதிகம், ஐயோ இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது. அப்போ முக்கியமான விஷயம் என்ன, பிபி ரைஸ் ஆகிடும். இது அது எல்லாம் கவலைப்பட்டீங்கன்னா தூக்கம் போகும், பிபி ரைஸ் ஆகும். அதுலேயும் மிடில் ஏஜ் பீப்புளை பற்றி கேட்கவே வேண்டாம். அப்போது மனதை ஒருநிலைப்படுத்தி தைரியத்தோடு செயல்பட வேண்டும். அப்போ தைரியம் என்பது எங்கிருந்து வரும்? தெய்வ பலம்னு சொல்லலாம். தைரியம்தான் தெய்வ பலம். தெய்வ பலத்தினால் தைரியம் வரும். உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று உறுதியாக நம்புங்கள். ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அதை இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு இமேஜின் பண்ணாதீங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் கூட சின்னதாக ஆகிடும், சரியாகிடும்னு நினைங்க. அதுதான் முக்கியம். Attitude is very very important. ஆனால் பிரச்சனை இருக்கா? இருக்குது, பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறது தான் முக்கியம். அதுதான் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில். அப்போது ஹெல்த் எப்படி இருக்குது? நீங்களும் தூக்கத்தை தொலைச்சு, உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாருன்னா அவருடைய தூக்கத்தையும் தொலைச்சு, இல்லை கல்யாணமாக இருந்தால் உங்கள் அப்பாவுடைய தூக்கம் போய், அம்மாவுடைய தூக்கம் போய், எவ்வளவு குட்டை குழப்ப முடியுமோ பண்ணுவீங்க, ஜாக்கிரதை. முடிஞ்ச வரைக்கும் நிதானத்தோடு செயல்படுங்க. அடுத்தபடி ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாகவே தான் இருக்குது. அடுத்தபடி கெரியர்னு எடுத்து பார்த்தோம்னா கெரியரில் சில குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்? சூரியன் சனி செவ்வாய் எல்லாம் போய் சேர்ந்தா கெரியரில் நிறைய குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு தான். அப்போ சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தெய்வ பலம், தெய்வத்தை நம்புங்க. கெரியரில் பிரச்சனை வந்தாலும் கூடிய விரைவில் சரியாகும். ஆனால் சில நேரங்களில் அவாய்ட் பண்ண முடியாத பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஆனால் எது வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி நல்ல ஈவெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில ஏமாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஏப்ரல் மே மாதங்களில் முக்கியமான விஷயங்களை டிசைட் பண்ணாதீங்க. என்னுடைய பையன் கல்யாணம், என் பொண்ணு கல்யாணம், அது மாதிரிலாம் சில முக்கியமான ஈவெண்ட்ஸ் இருக்கும். இல்லை உங்கள் கல்யாணமாக இருக்கலாம். இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட்ஸை இந்த ரெண்டு மாதங்களில் செய்யாமல் தள்ளி போடுவது சால சிறந்தது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது. அதே போல் சில பேர் புத்திர பேர், குழந்தை பிறக்கிற மாதிரி ஸ்டேஜ். அப்போ என்ன செய்யணும்? ரொம்ப ப பூர்ணமான கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் போய் ட்ராவல் பண்ணுறது, எங்கேயாவது போயிட்டுருக்கிறது, அப்புறம் என்ன பஸ்ஸில் குழந்தை பிறந்தது, ஆட்டோவில் குழந்தை பிறந்தது பிறந்தா என்ன பண்ண முடியும்? கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். மூன்றாம் பகுதிக்கு போகலாம். இந்த மூன்றாம் பகுதி தொடங்குறதுக்கு முன்னாடி கடைசி மாதமான ஜூன் மாதத்திலேயே குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஜூன் ஒன்றாம் தேதியோ இல்லை ரெண்டாம் தேதியோ ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வந்துடுவார். சரி, ஒன்பதாம் வீடே ரொம்ப சிறப்பு தான். ஆனால் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வர குரு சிறப்போ சிறப்பு. என்ன உச்சம்? ஒன்பதாம் வீட்டில் குரு உச்சம். அப்போ உச்சகட்ட நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இருக்கு. அப்போது நமக்கு இந்த திரைப்படத்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன செய்வான், கிளைமேக்ஸில் ஹீரோயின் தனியாக மாட்டிப்பா, நாலு வில்லன் ஒன்று சேர்ந்துருவான். ஹீரோ அந்த இடத்துல தண்ணி குடிச்சிட்டு இருப்பார், மூலையில் உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு இருப்பார் டீ கடையில். அவர் செல்ஃபோன் வேலை செய்யாது. அப்புறம் போலீஸ்காரனுக்கு ஜீப்பு பஞ்சர் ஆகிடும். இப்படியெல்லாம் காமிப்பான். அப்போ ஹீரோயின் பொழப்பாளா மாட்டாளாங்கிற மாதிரி அப்படியே ஒரு கிளைமேக்ஸை பயங்கரமாக உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஒரே நிமிஷத்தில் எல்லாமே சரியாகி எல்லோரும் ஒன்றா ஒட்டுக்க வந்து அப்படியே வில்லனை நிர்மூலமாக்கிடுவாங்க, வில்லனுடைய கும்பலையே. இது வழக்கமாக திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. உங்கள் வாழ்க்கையிலையும் கிட்டத்தட்ட இது போல் ஒரு காட்சியை பார்க்க முடியும். அதாவது நன்மைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கும்பு அடிச்சுட்டு வந்தால் எப்படி இருக்கு?
அதுதான் ஒன்பதில் உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு தரக்கூடிய விஷயம். அவ்வளோ நன்மையை தருவார். வெளிநாட்டு பயணம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்குமா? கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நல்லபடியாக நடக்குமா? நடக்கும். பல நாளாக குழந்தை பிறக்கல, ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறோம், வருமா? வரும். ஏன்னா அவர் அவ்வளோ சிறப்பு குரு, தனக்காரகன் புத்திரகாரகன், ஒன்பதில் உச்சம், வீட்டில் நல்ல பேர், எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, சுபகாரியங்கள் எல்லாம் நிச்சயிக்கப்படுகிறது. சென்ற கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு, விருச்சிக ராசிகளுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு மாற்றி படிக்கணும். அதை அப்படியே நன்மையை தரும். ஜூன் மாதத்தில் ஆரம்பம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ரொம்ப சிறப்பான காலம். நன்மையை தவிர எதுவும் இல்லை. உங்களுக்கே பயமாக இருக்கும், ஏதாவது திருஷ்டி கிஷ்டி பற்ற போதா, என்ன அது எனக்கா அப்படின்னு. சில பேர் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருப்பான். டேய் அரியர்ஸ் இல்லைடா, பிரமாதம் பாஸ் பண்ணிட்டடா. ஆ போய் சொல்லாத, எல்லா பேப்பரும் போட்டுக்கிச்சா? டேய் பாஸ் பண்ணிட்டடா, என்னை கலாட்டா பண்ணுறதை நிறுத்து. ஏன்னா அந்த பையனுக்கு தெரியும் இது தேராது அப்படின்னு நம்மளுது. அவனுக்கு எல்லாம் பாஸ் பண்ணால் அவனுக்கு என்ன சொல்லுவான், எல்லாம் பொய் சொல்கிறாங்க, நம்மளை கலாட்டா பண்ணுறாங்கன்னு நினைப்பான். அது போன்ற நிலை. பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை, மாறாக நன்மைகளாக நடக்கிறதுனா என்ன பண்ணுவீங்க? நம்ப மாட்டேங்க. அவ்வளோ சிறப்பாக அந்த ஒரு கிரகம் தரும். ஒன்பதில் இருக்கும் குரு உச்ச நிலையில் உங்களுக்கு அளிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிலையே மாறுகிறது. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஃபைனான்ஸ் நல்லா இருக்குது, ஹெல்த்து பிரமாதமாக இருக்குது, சுபகாரியங்கள் நடக்கின்றன, வெளிநாட்டு பயணங்கள் நடக்கின்றன, குழந்தையே இல்லாத எனக்கு குழந்தை வரம் கிடைக்கிறது, தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குது. நான் வயசில் பெரியவன், நல்ல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய லைஃப்பில் இதுதான் என்னுடைய ஆம்பிஷன், இதை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆசைப்படுவது உங்களுடைய உரிமை, அதை நடத்தி வைப்பவன் இறைவன், அவன் நடத்தி வைப்பான் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப நல்ல காலம். கடைசி பகுதிக்கு வருவோம். October, November, December. அதில் நவம்பர் டிசம்பர்னு ஏன் குறிப்பாக சொன்னால், நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் குரு அதிசாரம் வேகம் சிம்மராசிக்குள்ளே வந்துடுறார். பத்தாம் வீடு அது. அக்டோபர் மாதம் வரை ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. சரி, இப்போ ஒரு முக்கிய மாற்றம் என்ன? சனி அங்கே தான் இருக்கார், ஐந்தாம் இடம். ஆனால் குரு வர்றது பத்தாம் வீடு. பத்தாம் வீட்டுக்கு குரு வரும்போது எல்லாம் கெட்டுப்படுமா? அது சிம்மராசி, உங்களை அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் சூரியன். அந்த வீட்டுக்குள்ளே குரு வரார், ஒரு தீங்கும் வராது, நன்மை தான் ஏற்படும்.
என்ன காரணம்? பத்திலிருந்து இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். சேலரியில் இன்க்ரிமெண்ட்டையா சொல்லுவான். நான்காம் வீட்டை பார்த்தால் புதுசாக வீடு வாங்குவீங்க, இல்லை இருக்கிற வீட்டை வந்து அழகுபடுத்துவீங்க, இல்லை வீடு பழசாக இருந்தால் இடித்து புதுசாக கட்டுவீங்க. ஆறாம் வீட்டை பார்க்குறீங்க. ஆறாம் வீட்டை பார்த்தா என்ன ஆகும்? கடன் ஒழியும், ஹெல்த்து நன்னாகும், எல்லா பிரச்சனைகளும் தீரும், ரொம்ப நாட்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி இதில் அவ்வளோ நன்மைகளையும் தருகிறது. ஃபைனான்ஸ் நல்லாவுது, ப்ரொஃபஷன் நல்லாவுது, ஹெல்த்து நல்லா இருது, வீட்டில் சந்தோஷ சூழல்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. உங்களால் மற்றவர்களுக்கெல்லாம் சந்தோஷம் ஏற்படுகிறது. எப்போவுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பரந்த மனசு உண்டு, எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட நீ உங்களுக்கு அதை செய்யக்கூடிய அளவு சக்தி கிடைக்கிறது. அப்போ கேட்கணுமா? நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவர் கண்ணீர் வடிப்பார். அது ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவார். ஆனால் கண்ணாபின்னா செலவு பண்ணுறாங்களே, ஊருக்கெல்லாம் தானம் பண்ணுறாங்க, என்னையா நடக்குது, நான் எதுக்கு பார்த்தா சொல்ல முடியாது, ரொம்ப புண்ணிய காரியமா கேரியான் அப்படிம்பார். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு காலம், சிறப்பான ஒரு காலம். உங்கள் லைஃப்பில் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதாவது ஒரு பள்ளத்தில் கொஞ்சமாக கொஞ்சம் நம்ம மேலே ஏறணும்னு நினைக்கிறோம், மேலே ஏற முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகுது. திடீர்னு அறுபது டிகிரி கிரேடியன்ட்டில் மேலே ஏறி கோலோச்சி விடுகிறீர்கள். உச்சையை உச்சையை உச்சாணி கொம்பு அப்படிம்பாங்க. அது மாதிரி உச்சியை அடையக்கூடிய வகையில் உங்களுடைய திறன் வெளிப்படுகிறது. இதெல்லாம் வச்சு பார்த்தா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நல்ல வருடமாக இது உங்களுக்கு அமையவிருக்கிறது. சில மறக்க முடியாத ஈவெண்ட்ஸு லைஃப்பில் நடக்கக்கூடிய வருடம்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களை பொறுத்தவரையில். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது.
ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.